அடுத்தபடியாக நான் எப்படி வந்து வளர்ந்தேங்கிறத பற்றி ஒரு செய்தி சொல்லணும். நாகராச காசு நாகராசன் தோழர் சொன்னாங்க, என்னை வந்து பத்திரிகைக்கு அறிமுகப்படுத்தினது சக்திவேல்னு. அதே மாதிரி நான் ஒரு வழிபோக்கனா இருந்த என்ன ஒரு சாலையில கண்டுபிடிச்சு ஒரு பத்திரிகையாளர் ஆக்கியவர் வளர்தொழில் தமிழ் கம்ப்யூட்டர் இதழினுடைய ஆசிரியர். கல்லையும் நடிக்க வைப்பார் கா பாரதிராஜான்னு சொல்லுவாங்க. அதை போல என்னை மாதிரி ஒரு ஒண்ணுமே தெரியாத ஆட்களை ஒரு ஊடகவியலாளர் ஆக்கின பெருமை எங்கள் ஆசிரியர் வளர்தொழில் தமிழ் கம்ப்யூட்டர் இதழுடைய ஆசிரியர் ஜெயகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை உண்டு. அந்த அளவுக்கு எங்களை போன்ற ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர்களை ஊடகவியலாளர்களாக்கி பல்கலைக்கழகமாக ஒரு நிறுவனம் கொண்டு வந்து கொண்டு வருகிறார் என்றால் அது எங்களுடைய ஆசிரியர் அவர்கள்தான். அது மட்டுமல்லாமல் பத்திரிகை வெளியீட்டாளர்களுக்கு ஒரு அமைப்பை உருவாக்கிய பெருமையும் அவர்களுக்கு உண்டு. இன்று நான் தலைவராக இருக்கிறேன் என்றால் அதற்கும் அவர்தான் காரணம். ஸோ இப்போது அந்த பெருமைக்குரிய எங்களுடைய வளர்தொழில் தமிழ் கண்டு கம்ப்யூட்டர் இதழ்களின் ஆசிரியரும் பொய்க்காம் பதிப்பகத்தினுடைய உரிமையாளருமான திரு க. ஜெயகிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த அருமையான விழாவை ஏற்பாடு செய்த நண்பர் பாலசிங் அவர்களே, தொகுப்பை வழங்கி கொண்டிருக்கும் அருமை சக்திவேல் அவர்களே, இன்னும் இங்கே வருகை தந்திருக்கும் அருமை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையில் நான் கூட்டு விளைவு என்கிற ஒரு புத்தகத்தை படித்தேன். காம்பவுண்ட் எஃபெக்ட் என்று ஆங்கிலத்தில் வந்ததை நண்பர் குமாரசாமி அருமையாக தமிழ்படுத்தி இருக்கும் புத்தகம் அது. அந்த கூட்டு விளைவு என்கிற புத்தகத்துக்கு ஒரு அருமையான சான்றாக இந்த விழா அமைந்திருக்கிறது. நான் கல்லூரியில் படிக்கும்போது பெரியாருடைய புத்தகங்களை படித்து ஒரு பெரியாரிஸ்ட் ஆகிவிட்டேன். பெரியார் என்ன சொல்கிறார் என்றால், முழுக்க முழுக்க தமிழர் வளர்ச்சி சார்ந்த சிந்தனையாக தான் இருக்கும். அது எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஜாதி மறுப்பு, சமத்துவம் எல்லாம் இருக்கும். கூடவே தமிழர்கள் வளரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அதில் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். எனக்கு அப்போவே அந்த தமிழர் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஆழமாக என் மனசில் பதிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து அதன் தொடர்ச்சியாக வந்து மாலை முரசு குழுமத்தில் வந்து தேவி பாரதியில் வந்து வேலை பார்க்குற ஒரு பத்து வருஷம். அது ராமச்சந்திர ஆதித்தன் அப்படிங்கிற ஆதித்தனுடைய மூத்த மகன், மிகச்சிறந்த இதழாளர், அவருடைய கீழே என்னால் பணிபுரியக்கூடிய, அவரிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அப்போ வந்து மார்வாடியே வெளியேறு அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்திய அமைப்பில் யாரையும் யாரையும் வெளியே தள்ள முடியாது. அப்போ எப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தமிழர்கள் வளர்ச்சி சார்ந்து நம்ம சிந்திக்கலாம். அவ மார்வாடிகள் மாதிரியே நம்ம தமிழர்களை வளரணும், அதுக்கு தான் நம்ம வந்து முயற்சி பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் என்னுடைய கல்லூரி நாட்களில் தோன்றுச்சு. இப்போ பத்திலே படிக்கும் போதும் அந்த மாதிரி வந்தது. அது கூட்டு விளைவு பாருங்க, பெரியார், பெரியார்லேருந்து தமிழர் வளர்ச்சி, அப்புறம் அங்கேருந்து இந்த எண்ணங்கள், அப்புறம் பத்திரிகைக்கு வந்தோடனே பத்திரிகை அந்த இதழியல் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அப்போ வந்து ஒரு பெரிய புத்தக கடை ஒன்று இருந்துச்சு, லேண்ட்மார்க் அப்படின்னு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் அவ்வளோ பத்திரிகைகள் இருக்கும், தொழில் சார்ந்த பத்திரிகைகள், பேரண்டிங்கு எல்லாமே இருக்கும், உடல் நலம். ஆனால் தமிழில் பார்த்தீங்கன்னா வெறும் அரசியலும் சினிமா பத்திரிகைகள் மட்டும்தான் அப்போ இருந்துச்சு. அப்போ நான் என்ன நினைக்கிறேன், அப்போ தமிழர்கள் வளரணும்னா அந்த செய்திகளை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர சேர்க்கணும். அந்த சேர்க்கறதுக்கான ஒரு சரியான மீடியமாக பத்திரிகைகள் இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் பலர்கிட்ட முயற்சி பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு பத்திரிகை நம்ம தொடங்கணும். எங்கள் ஆசிரியர்கிட்டே நான் சொல்கிறேன், நம்ம வந்து தொழில் சார்ந்த ஒரு பத்திரிகையை தொடங்கலாம், அது வந்து தமிழர்களுக்கு வந்து பெரிய அளவில் பயனளிக்கும்னு என்னுடைய ஆசிரியர் ராமச்சந்திர ஆசிரியர் சொன்னால் அவங்க இதெல்லாம் தமிழில் ஈடுபடாத தம்பி அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி பல முயற்சிகள் நிறைய பெரிய பணக்காரங்களை பார்த்து இதெல்லாம் சொல்லியும் ஒன்றும் நடக்கலை. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து நானே கொஞ்சம் நண்பர்களை சேர்த்துக்கிட்டு எனக்கு இருக்கிற அந்த என்னால் என்ன எனக்கு நல்லா எடிட் பண்ண தெரியும், பத்திரிகையை வந்து நல்லா நடத்த தெரியும். நான் வந்து பத்திரிகையில் வேலை பார்க்கும்போது என்னுடைய வேலையை மட்டும் பார்க்குறது, எப்படி அச்சடி எப்படி அச்சடிக்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, எப்படிலாம் நடத்தணும் அப்படிங்கிறத நுட்பங்களை நான் அப்போயே தெரிஞ்சு வச்சுருந்தேன். அதை வச்சுக்கிட்டு ஒரு முரட்டுத்தனமாக தான் நான் இறங்கினேன். வளர் தொழிலை வச்சு நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு எண்ணமாகவே இல்லை. இந்த இந்த செய்திகளை தமிழர்கள் மத்தியில் கொண்டு போகணும், அதுக்கு எனக்கு நான் கற்றுக்கொண்டிருந்த இதழியல் துணை புரிந்தது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வளர் தொழிலை தொடங்கலாம், பெரிய வரவேற்பு கிடைச்சிது. எவ்வளோ வந்து புதிய புதிய பத்திரிகையாளர் உருவானாங்க, புதிய எழுத்து. அது வரைக்கும் வந்து வணிக இதழியல் இல்லை தொழில் சார்ந்த புத்தகங்கள் எழுதுறவங்கெல்லாம் ரொம்ப கம்மி. வளர்தொழில் வந்த பிறகு அவ்வளோ பேர் எழுதுனாங்க, அவ்வளோ தொழில் முனைவோரை வந்து பேட்டியில் போட்டோம். அப்புறம் வந்து முதல் முதலாக தொழில் முனைவோரை அட்டையில் போட்ட பத்திரிகையும் வளர் தொழில் தான். அப்போ அடுத்த கூட்டு விளைவு எப்படி வருது பாருங்க. அப்புறம் கூட்டு விளைவு என்ன சொல்லுது, அப்புறம் யாரை பார்த்தாலும் நான் என்ன சொல்றேன், சொந்தமா தொழில் தொடங்குங்க, சொந்தமா தொழில் தொடங்குங்க, சொந்தமா தொழில் தொடங்குங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு வாழ்நாள் லட்சியமாகவும், இந்த மாதிரி பண்றவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். பெரியார் ஏற்கனவே பெரியார் நமக்குள்ள இருக்கிறதால சமூக நீதி தத்துவத்துல அந்த கருத்தியல்ல பெரிய ஈடுபாடு. யார்கிட்ட பேசினாலும் சமூக நீதி வேணும், எல்லா ஜாதிக்காரங்களும் சமமா இருக்கணும், அதுக்கான முயற்சிகள் இடஒதுக்கீடாக தர முடியும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு வாட்டி பாலசிங்குடைய பதிவு வந்து முகநூலில் வருது, இந்த இடஒதுக்கீடுக்கு ஆதரவான பதிவு. நேரிலெல்லாம் நான் பார்த்ததில்லை. அதில் பார்த்த உடனே சரி, நம்ம வழக்கமாக நான் என்ன பண்ணேன், தமிழ் பேர் இருந்தாக்க அவங்களை விரும்பி நான் அவங்ககிட்ட நட்பாகணும்னு நினைப்பேன். அதே பெரியாரிஸ்டாக இருந்தால் அவங்ககிட்ட நட்பாக இருக்குன்னு நினைப்பேன். தமிழர் வளர்ச்சி சார்ந்த செயல்களை யார் பண்ணாலும் அவங்களோட நட்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த வகையில் பாலசிங்க வந்து பதிவை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. உடனே அவங்கள நேரில் பார்த்து பேசின உடனே அவங்க வந்து அந்த இட உரிமை பற்றி ஒரு புத்தகத்தை எழுதுனாங்க. அது அது அந்த மாதிரி ஒரு புத்தகம் வந்து இது வரைக்கும் வந்ததே இல்லை. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அதை சிறப்பாக அவர் எழுதியிருக்கார் அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து வந்து இயங்கிக்கிட்டே இருப்பார். அடுத்த அடுத்த புத்தகம், அடுத்த புத்தகம், அடுத்த புத்தகம், அடுத்த புத்தகம்னு எழுத ஆரம்பிச்சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு சிறப்பாக இது வந்து ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை தொடங்குறதுல இருந்து அவர் என்னென்ன முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, எப்படி வரணும், இந்த ஹாலுக்கு எப்படி வரணும், அந்த வழி வரைக்கும் சொல்லிகிட்டே இருந்தார். விடாமுயற்சின்னா அன்னைக்கு வந்து என்னுடைய பாலசிங் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இயங்கிட்டு இருக்காரு. இது வந்து இந்த பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஷேர் மார்க்கெட் தொடர்பான விஷயங்கள் வந்து நம்ம தமிழர்களுக்கு இன்னும் அந்நியமாக தான் இருக்கு. அது ரிஸ்க் இருக்கு, எல்லாமே இருக்கு. இருந்தாலுமே அது ஒரு முதலீட்டு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ எனக்கு தெரியும், என்ன என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா படங்கள்ல பார்த்துருப்போம் அந்த காலத்தில். என் வயசு உள்ளவங்களுக்கு தெரியும் ஷேர் மார்க்கெட்னா என்ன. ஒரு பெரிய முதலாளி இருப்பார், பெரிய தொழில் இருப்பார். திடீர்னு ஏதாவது வந்து ஒருத்தர் வந்து ஐயா ஷேர் மார்க்கெட் வந்து விழுந்துருச்சுன்னு அவர் அப்படியே மாறி செத்துவார். பெரிய ஐயோ பெரிய இழப்பாயிருச்சு, அவர் ஷேர் மார்க்கெட்னாக்கா பணம் போயிடும் அப்படிங்கிறது தான் வந்து மக்களுடைய பொது புத்தியில வந்து புகுத்தப்பட்டிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த நேரம் மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ பி ஆர் சுந்தர் அப்படின்னு ஒரு ஷேர் மார்க்கெட் வல்லுநர் பேசுறதை நம்ம கேட்டிருப்போம். அவர் என்ன சொல்றாருனாக்கா, நிறைய குஜராத்திகள் தான் இதுல இருக்காங்க, சென்னையில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா அதுவும் குஜராத்திகள் தான் இருக்காங்க. அவங்க வந்து இயல்புலேயே வந்து இது இந்த இந்த இது அவங்களுக்கு இருக்கு. நானுமே அவங்ககிட்ட தான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பி ஆர் சுந்தர் பெரிய அளவு பெரிய இன்வெஸ்டராக இருக்கார். நீங்கள் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அது இன்னைக்கு யூடியூப்லேயே நிறைய வந்துகிட்டு இருக்கு. நிறையா நமக்கு வந்து எல்லா விஷயங்களுமே இப்போ ஆனந்த் சீனிவாசன் மாதிரி மாதிரி ஆட்கள், இந்த சுந்தர் மாதிரி ஆட்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே பாலசிங்க நிறைய சொல்லணும், நிறைய யூடியூப்ல வந்து இது தொடர்பான நுட்பங்களை தெரிவிக்கணும். அதே மாதிரி அது மாதிரி அருமையான ஒரு கருத்தரங்கத்தையும் அவங்க நிறுவனத்தை வச்சு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எப்படி என்ன என்னென்ன இருக்குது, என்ன ரிஸ்க் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப அருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பாலசிங் ரொம்ப அருமையான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்காரு. இது இதுவே வந்து ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு மாறுதலாக இருந்துச்சு. முதல் முதல் வருஷமே நான் வெற்றி விழா நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து அவருடைய முயற்சி வெற்றி பெற என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னாடி நேரம் காலம் இல்லை, ஆர்வம், ஈடுபாடு, அர்ப்பணிப்பு, உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கைன்னு உறுதியான கொள்கைகளை தன்னுடைய பத்திரிகை மூலமா முதல் தொழில் வணிக பத்திரிகை வளர்தொழில் தமிழ் கம்ப்யூட்டர் இதழ்களை நடத்திய நடத்தி வரும் ஐயா திரு க ஜெயகிருஷ்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசை திரு பாச பாலசிங் அவர்கள் RxT நிறுவனர் வழங்குகிறார். என்னுடைய பிள்ளைகள் தமிழரசன் புகழேந்தி என்ற பெயரை வண்டியில் எழுதி அந்த எழுத்துக்களை பார்த்துத்தான் என்னை பத்திரிகைக்கு கூட்டிட்டு சென்றார். நான் ஒரு பொறியாளர், ஊடகவியலாளர் ஆக்கின பெருமை ஐயாவுக்கு சரி. நன்றி ஐயா.